என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி 10. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். வேதாவிடம் பணம் எக்கச்சக்கமாக இருக்கிறது என்று அறிந்ததும் இனி அவன் விரும்பிய வாழ்க்கை எளிதில் அவன் கையை எட்டிவிடும் என்று அவனது அப்பா அம்மா துளசி மூவரும் நினைத்தனர். சௌந்தர்யா என்றால் அவனுக்கு உயிர். அவளை உயிராக பார்த்து கொண்டாலும் அத்தை சிறிது ஆடம்பரமாக வாழ நினைப்பதை புரிந்து கொண்டதாலேயே தன் உண்மையான வருமானத்தை அவன் யாரிடமும் கூறவில்லை. யாராவது ஒருவர் உளறிவிட்டால் பிறகு அவன் கையில் இருக்கும் காசுக்கு எப்படியும் ஒரு செலவை அத்தை வைத்து விடுவார். அதில் வேதாவுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதுவே இப்போது சௌந்தர்யா அவனிடமிருந்து விலக காரணமாகிவிட்டதே. அவன் மனம் வலித்தது. இன்று ஒரு நாள் தானே பொறுத்து கொள்ளலாம். நாளை சௌந்தர்யாவை ஹோட்டல் ஆராத்யாவில் சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்தை கூறி அவர்களுக்காக அவன் வாங்க போகும் சொகுசு பங்களாவுக்கு அவளை அழைத்துச் சென்று அதன் சாவியை வாங்கி அவளிடம் கொடுத்து, இது உன் பிறந்த நாள் பரிசு, உனக்கு நான் வாங்கி கொடுத்த வேலையும் ஒரு பரிசுதான் என்று கூறி அவளை திக்கு முக்காட வைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவன் மனதில் ஒரு தவிப்பு. அவளை தேடி அவளது வீட்டிற்கே வந்துவிட்டான். ஆனால் அவளோ அத்தையோ அங்கு இருக்கவில்லை. அசோக் தான் அவளது பிறந்த நாள் பரிசாக ஒரு கார் வாங்கி கொடுக்க ஷோரூம் அழைத்து சென்றிருந்தான். கார் மட்டுமா, உடை நகை என்று அத்தைக்கும் சேர்த்தே வாங்கி கொடுத்து இருவரையும் திக்குமுக்காட வைத்து விட்டான். இரவு 10 மணி வரை சௌந்தர்யாவுக்காக காத்திருந்த வேதா அவளை பலமுறை அழைத்தும் அவள் அழைப்பை ஏற்காமல் போக ஏமாற்றத்தோடு வீடு திரும்பினான். சௌந்தர்யாவை தேடி சென்றதை வீட்டில் யாரிடமும் அவன் கூறவில்லை. அவர்கள் மனதை காயப்படுத்த அவன் விரும்பவில்லை. நாளை அனைத்தும் சரியாகிவிடும் என்று நினைத்து தன்னை சமாதானம் செய்து கொண்டான். நாளை ஹோட்டல் ஆராத்யாவில் பார்ட்டி இருப்பதையும் அதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் வேதா கூற, வேதா நாங்களும் வரணுமாப்பா? அப்பா சந்தேகமாக கேட்டார். ஆமாப்பா, கண்டிப்பா வரணும் சார், உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு என்றவன் அவர்களுக்காக வாங்கி வந்த உடைகளையும் அவர்களிடம் கொடுக்க மூவருக்கும் மகிழ்ச்சி. மறுநாள் காலை தன் அப்பா அம்மா தங்கையோடு ஹோட்டல் ஆராத்யாவுக்கு வந்த வேதாவின் விழிகள் சௌந்தர்யாவை தேடியது. பவன் அவன் அப்பா அவன் மனைவி அர்ச்சனாவோடு பார்ட்டிக்கு வந்திருந்தான். ஹோட்டல் அறையில் அமர்ந்து அனைத்தையும் லைவாக பார்த்து கொண்டிருந்தாள் ஆராத்யா. அப்பா தாத்தா இருவரும் ஜெர்மன் கம்பெனி உரிமையாளரோடு முக்கியமான ஒரு மீட்டிங்கில் இருக்கிறார்கள். அழைக்கப்பட்ட அனைவரும் வந்து சேர்ந்து விட்டார்கள். அப்பா தாத்தாவின் மீட்டிங் முடிய வேண்டும். அது முடித்ததும் அவர்களும் பார்ட்டி நடக்கும் ஹாலுக்கு வந்து விடுவார்கள். ஆனால் இதற்கிடையில் சௌந்தர்யாவின் பிறந்த நாளுக்கு வேதா கொடுக்கும் பரிசை தான் காணும் வாய்ப்பை இழந்துவிடக் கூடாது என்பதால் தான் ஆராத்யா தன் அறையில் அமர்ந்து நடந்தேறும் நிகழ்வுகளை லைவாக பார்த்து கொண்டிருக்கிறாள். அப்போதுதான் பவனும் அவன் மனைவி அர்ச்சனாவும் அவள் கண்ணில் சிக்கினர். அவர்களை கண்டதும் அவளுக்கு அதிர்ச்சி. ஆனால் அடுத்த நொடி, இவனுக்கு சரியான பாடம் புகட்டணும், அதுக்காகவே கடவுள் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காரு, இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணவே கூடாது என்று மனதில் நினைத்து சிரித்துக் கொண்டாள். இப்போது அவளது விழிகள் வேதாவை தேடியது. அதோ வேதா அவனது அப்பா அம்மா தங்கையோடு சௌந்தர்யாவை நெருங்குகிறான். செல்லை எடுத்து கேமராமேனை அழைத்தவள், நான் ஒரு போட்டோ கொடுத்திருந்தேன்ல, அவர் அதோ வராரு, அங்க அவரை சுத்தி நடக்கிறத மட்டும் எனக்கு லைவா காட்டுங்க, அவர் பேசுறதும் கேட்கணும், அவரை சுத்தி இருக்கிறவங்க பேசுறதும் கேட்கணும் என்றாள். ஓகே மேம் என்று கூறிய கேமராமேன் வேதாவை சுற்றி வந்தார். வேதா சௌந்தர்யாவை நெருங்கிவிட்டான். தன் அம்மாவோடு சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருக்கும் சௌந்தர்யா விலை உயர்ந்த ஒரு மாடர்ன் உடை அணிந்து கழுத்தில் வைர நெக்லஸ் அணிந்து ஜொலிக்கிறாள். துளசியும் விலை உயர்ந்த பட்டு சேலையும் கழுத்தில் வைர நெக்லஸும் அணிந்துதான் வந்திருக்கிறாள். சௌந்தர்யாவின் அருகில் வந்த வேதா, சௌந்தர்யா என்று அழைக்க அதிர்ந்து நடுங்கி திரும்பி பார்த்த சௌந்தர்யாவின் விழிகளில் அந்த அதிர்ச்சி அப்பட்டமாக பிரதிபலித்தது. அதை கண்ட ஆராத்யாவுக்கு வியப்பு. என்னாச்சு, சௌந்தர்யா ஏன் இப்படி ஷாக் ஆகுறா? தனக்கு தானே கேட்டுக்கொண்டவள் நடப்பதை கவனித்தாள். வேதாவை கண்டதும் அத்தையின் முகம் கோபத்தில் சிவந்தது. டேய், நீ எதுக்குடா இங்க வந்த? இது பெரிய பெரிய விஐபிங்க கலந்துக்கிற பார்ட்டி. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆராத்யா குரூப்ஸ் ஓனர்ஸ் 3 பேரும் வந்துடுவாங்க. எல்லாரும் அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க முக்கியமான ஒரு மீட்டிங்ல இருக்காங்களாம். நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு. எதுவா இருந்தாலும் சாயந்தரம், இல்ல இல்ல நைட்டு 10 மணிக்கு மேல வீட்டுக்கு வா, அங்க பேசிக்கலாம். அத்தை பிளீஸ், நான் உங்ககிட்ட பேச வரல, சௌந்தர்யா கிட்ட பேசணும். என்ன பேசணும் வேதா? துளசி கல்யாணத்துக்கு காசு ஏதாவது பத்தலையா? காசு வேணுமா? உன்னுடைய அக்கௌண்ட் நம்பரை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பு. நான் உனக்கு 1 கோடி அனுப்புறேன். நீ என்ன படிக்க வச்சதுக்கு, சாப்பாடு போட்டதுக்கு, எல்லாத்துக்கும் அது போதும் தானே? அவள் பேச பேச வேதாவுக்கு மட்டுமல்ல அவனது வீட்டாருக்கும் ஆராத்யாவுக்கும் அதிர்ச்சி. சௌந்தர்யா, நான் ஒன்னும் உன்னுடைய பிச்சை காசை வாங்க வரல, கோபமாக வேதா கூற, என்ன 1 கோடி உனக்கு பிச்சை காசா? நீ பேசுவடா, இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. என்னவோ என்னை மட்டும் சின்சியரா காதலிக்கிற மாதிரி நடிச்சு என்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில செட்டில் ஆயிடலான்னு பிளான் போட்டு உன் குடும்பத்தையே கூட்டிட்டு நான் இருக்கிற இடத்தை தேடி கண்டுபிடிச்சு இங்க வந்திருக்கியா? ஏளனமாக துளசியை பார்த்த சௌந்தர்யா, இவ கழுத்துல ஒரு கல்லு வச்ச நெக்லஸ போட்டு கூட்டிட்டு வந்தா அது வைர நெக்லஸ் ஆயிடுமா? எங்க பாரு, நான் ஒன்னும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்பல. சௌந்தர்யா பிளீஸ், அத பத்தி நம்ம அப்புறமா பேசலாம். நான் இப்போ உன்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லதான் இங்க வந்தேன். உனக்காக ஒரு பரிசும் காத்துட்டு இருக்கு. பார்ட்டி நடக்கட்டும், நாம கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடலாம். நீ என் கூட வா. வாட்?
நீ குடுக்கிற 1000 2000 பரிசுக்காக இந்த பார்ட்டியை விட்டுட்டு நான் உன் கூட வரணுமா? நீ முதல்ல இங்கிருந்து வெளியே போ, இல்ல செக்யூரிட்டியை கூப்பிட்டு உன்னுடைய கழுத்தை பிடிச்சு இங்கிருந்து வெளியே தள்ள வேண்டியதா இருக்கும். அதை கேட்டு ஆராத்யாவின் விழிகள் கோபத்தில் சிவந்தது. தன் இருக்கையிலிருந்து அவள் துள்ளி எழுந்தாள். வேதாவுக்கும் கோபம் வந்துவிட்டது. என்ன, நீ செக்யூரிட்டியை கூப்பிட்டு என் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள சொல்லுவியா? நீ சொன்னா அவர் செஞ்சிடுவாரா? அலட்சியமாக சிரித்த சௌந்தர்யா, நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் சொன்னா சொன்னதை அப்படியே செஞ்சு முடிப்பாரு ஏன் அசோக். அசோக் என்ற பெயரை கேட்டு ஆராத்யா இதழ்கள் மட்டுமல்ல, வேதா இதழ்களும் அசோக் என்றது. ஆமா, அசோக் தான். அவர் யாருன்னு தெரியுமா? இந்த ஆராத்யா குரூப்ஸோட ஓனர் மிஸ்டர் ரகுவரனுடைய தம்பி மகன். அவருடைய ரெக்கமெண்டில தான் எனக்கு இங்க வேலையே கிடைச்சது. நான் அவரை தான் கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன். அவளது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வேதா மற்றும் அவனது குடும்பத்தார் தலையில் இடி என இறங்கியது. சௌந்தர்யா, நீ என்ன பேசிட்டு இருக்க? நீ மிஸ்டர் அசோக்க கல்யாணம் செஞ்சுக்க போறியா? அப்ப நம்ம காதல், நம்ம கல்யாணம் என்ன? நம்ம காதலா, நம்ம கல்யாணமா? அது கனவுலையும் நடக்காது. சௌந்தர்யா, உனக்கும் எனக்கும் 15ஆம் தேதி கல்யாணம். பத்திரிகை அடிச்சு ஊர் ஃபுல்லா கொடுத்தாச்சு. என்ன, பத்திரிகை அடிச்சு ஊர் ஃபுல்லா கொடுத்தாச்சா? யாரு கேட்டு கொடுத்தீங்க? இந்த கல்யாணம் நடக்காது. சௌந்தர்யா பிளீஸ், கொஞ்சம் நீ என் கூட வா. உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். தனியா பேசணுமா? தனியா எல்லாம் பேச முடியாது. எதுவா இருந்தாலும் இங்கேயே எங்க அம்மா முன்னாடியே பேச போதும். சரி, இங்கேயே பேசுறேன். நீ நினைக்கிற மாதிரி இல்ல, என்கிட்ட நிறைய காசு இருக்கு. நீ விரும்புற ஒரு வாழ்க்கைய என்னால உனக்கு கொடுக்க முடியும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னை ராணி மாதிரி வச்சு பாத்துக்க என்னால முடியும். அதை கேட்டு சிறிது சத்தமாகவே சிரித்து விட்டாள் சௌந்தர்யா. என்னடா பைத்தியம் முத்தி போச்சா? அப்போதுதான் வந்தவர்களை பரபரப்பாக கவனித்துக் கொண்டிருந்த அசோக்கின் விழிகள் சௌந்தர்யா மீது பதிந்தது. அவள் அருகில் நிற்கும் வேதாவை கண்டவன், வேதா, இவ என்ன இங்க? முணுமுணுத்தவன் அவர்களை நோக்கி வந்தான். இல்ல சௌந்தர்யா, எனக்கு பைத்தியம் எல்லாம் இல்ல. நான் சொல்றது உண்மை. நான் உன்னை உயிரா நேசிக்கிறேன். உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு உன் கூட சந்தோஷமா வாழ ஆசைப்படுறேன். நீ விரும்புற வாழ்க்கையை கொடுக்க என்னால முடியும். நீ மிஸ்டர் அசோக்க கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு என் முகத்துக்கு நேரா சொல்லியும் நான் உன் முன்னாடி நின்னு கெஞ்சிட்டு இருக்கேன்னா நான் உன்னை அந்த அளவு நேசிக்கிறேன்னு அர்த்தம். ஆனா நீ என்னை தொடர்ந்து உதாசீனப்படுத்திட்டே இருந்தா என் காதல்லையும் மாற்றம் வரும். உங்க அம்மா சொன்ன மாதிரி எனக்கு வேற பொண்ணே கிடைக்காததால உன் பின்னாடி நான் சுத்தல, அதையும் நீ புரிஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் என்கிட்ட காசு இல்லைன்னு நினைச்சுதான் நீ என்னை விட்டு போறேன்னா அதுக்கு அவசியம் இல்ல. என்கிட்ட அந்த காசு எக்கச்சக்கமா இருக்கு. நீ என்ன நம்பலாம். யோசிச்சு ஒரு பதில சொல்லு. ஆனா அந்த பதில நீ இப்பவே எனக்கு சொல்லி ஆகணும். இது நான் உனக்கு கொடுக்கிற கடைசி சான்ஸ். சரி, நான் உன்னை நம்புறேன், உன்னையே கல்யாணம் செஞ்சுக்கிறேன். ஆனா அடுத்தவன் குழந்தைக்கு தகப்பனாக உன்னால முடியுமா? ஏளனமாக சௌந்தர்யா கேட்க, புரியல என்றான். எனக்கும் அசோக்குக்கும் கல்யாணத்தை தவிர எல்லாமே முடிஞ்சிடுச்சு. நான் இப்போ அசோக் தாலி கட்டாத அவருடைய பொண்டாட்டி. என்ன நீ கட்டிக்க போறியா? இதை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவன் மட்டுமா, அவனது வீட்டாரும் ஆராத்யாவும் எதிர்பார்க்கவில்லை. வேதா விழிகளும் அவனது அப்பா அம்மா துளசியின் விழிகளும் நிறைந்து விட்டது. அண்ணா வாண்ணா, இனிமே நாம இங்க இருக்க வேண்டாம், இங்கிருந்து போயிடலாம். துளசி வேதாவின் கரத்தை பிடித்து இழுக்க அவர்கள் அருகில் வந்த அசோக், சௌந்தர்யா, இங்க என்ன பிரச்சனை? இந்த எடுபிடி வேதாவை உனக்கு தெரியுமா என்று கேட்டான். இவனை உங்களுக்கு தெரியுமா? ஆமா தெரியும், எங்க துபாய் ஆபீஸ்ல எடுபிடியா வேலை பாக்குறான். அப்படியா, ரொம்ப நல்லதா போச்சு. எடுபிடி வேலை பாக்குற இவன் சொல்றான், இவன் கிட்ட எக்கச்சக்கமா காசு இருக்கான், என்ன ராணி மாதிரி வச்சு பாத்துப்பானா. இவன் ஏன் அப்படி சொல்றான்? இவன் தான் என்னுடைய மாமா பையன். ஓ, அந்த மாமா பையன் இவன் தானா? என்னடா பெரிய பெரிய விஐபிஸ் வர்ற இடத்துல வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்றியா உன்ன என்று கூறியவன் அவன் சட்டையை பிடிக்க முயல அசோக்கின் கையை தட்டி எறிந்த வேதா, மிஸ்டர் அசோக், எதுவா இருந்தாலும் தள்ளி நின்னு பேசுங்க, என் சட்டையை பிடிக்கிற வேலையை வச்சுக்காதீங்க. என் முன்னாடி நின்னு பேசுற தைரியம் கூட உனக்கு வந்துடுச்சா? உன்னை என்ன பண்றேன்னு பாருடா என்று கூறிய அசோக் மீண்டும் அவன் சட்டையை பிடிக்க முயல அசோக்கின் செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தான். பெரியப்பா என்று டிஸ்பிளே காட்ட உடனே அவன் அழைப்பை ஏற்றுக்கொண்டான். சொல்லுங்க பெரியப்பா. நீ என் ரூமுக்கு வா. இதோ வரேன் பெரியப்பா என்று கூறியவன் அழைப்பை துண்டித்து விட்டு, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்டா என்று வேதாவை பார்த்து கூறிவிட்டு ஆராத்யா அப்பா அறையை நோக்கி சென்றான். பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.